வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சிறுநீர் கழிக்கும் பொழுது சிரமம், கொஞ்சம் கொஞ்சமாக நீர் இறங்குறது, இது இல்லாமல் மற்ற சிறுநீரக கற்கள் இவையும் கரைக்கக்கூடிய எளிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது முதல்ல நான் சொன்ன இந்த சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படுவதை சித்த மருத்துவத்தில் மூத்திர கிரிச்சரம் என்கிறார்கள். சிறுநீரக கல் ஏற்படும் நிலையை நம்ம சித்த மருத்துவத்திலே அஸ்மரி என்கிறார்கள். இந்த வருத்தத்துடன் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீர் கழிக்கிறத சொட்டு மூத்திரம் அப்படின்னு கூறுவோம். இந்த சொட்டு மூத்திரம் கழிக்கிற அந்த நிலை வந்து 4 வகையாக சொல்கிறாங்க. அதான் கிரிச்சரம். வாத கிரிச்சரம், பித்த கிரிச்சரம், சிலேத்தும கிரிச்சரம், திரிதோஷ கிரிச்சரம் என்று சொல்கிறார்கள். இதில் இந்த வாத கிரிச்சரம் என்பது கீழ்வயிறு, தொடை, கவுட்டி, ஆண்குறி இவற்றிலே நோய் ஏற்பட்டு அந்த வருத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீர் கழியும். இதுக்கு பேர் வந்து வாத கிரிச்சரம்னு பேர். அடுத்ததாக வந்து பித்த கிரிச்சரம். பித்த கிரிச்சரன்றது நீர் துவாரங்கத்தில் நோயை துவாரத்தில் ஏற்படுத்தி எரிச்சலை உண்டாக்கி மஞ்சள் சிகப்பு இந்த நேரத்தில் சிறுநீர் கழிக்கும். இது வந்து பித்த கிரிச்சரம். அடுத்து சிலேத்ம கிரிச்சரம். இது அடிவயத்திலையும் ஆண்குறியிலையும் வீக்கத்தை உண்டாக்கி பிசினை போல வழவழப்பான சிறுநீரை கழிய வைக்கும். இது சிலேத்தும கிரிச்சரம். திரிதோஷ கிரிச்சரம் என்பது மேற்கூறிய 3 குறிகுணங்களையும் ஒன்றாகவே கொண்டதாக கலப்பாக இருக்கும். இந்த ஆரம்ப நிலையை, அதாவது சிறிது சிறிதாக மூத்திரம் போகிறத வந்து கிரிச்சரம்னு சொல்கிறோம். அடுத்த நிலையை தான் அஸ்மரின்னு சொல்கிறோம். இந்த கல்லடைப்புன்ற அஸ்மரிக்கு ஒரு எளிமையான தீர்வு சிறுபீளை செடி. இந்த சிறுபீளை செடியை பிடுங்க வந்து தண்ணீர் விட்டு அரைத்து, விழுதாக நன்றாக அரைத்து தினசரி காலையில் இரவு என ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரணும். இவ்வாறு சில தினங்கள் சாப்பிட்டு வந்தோம்னா சிறுநீரக கல் கரைந்து கல்லடைப்பு நீங்கும். எனவே நாம் எங்கும் காணக்கூடிய எளிமையான இந்த சிறுபீளை மூலிகையை பயன்படுத்தி கல்லடைப்பு, நீரடைப்பு முதலிய பிரச்சனைகளிலிருந்து மிக எளிதாக நிவாரணம் அடைந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.